ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்று வந்து நாம் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்து இந்த கார்த்திகை தீபமும் வர இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து அலங்காரம் செய்து வழிபாட்டை வந்து மேற்கொள்வோம் இல்லையா? கட்டாயம் நாளைய தினம் எல்லாருமே வந்து மண் அகல் விளக்குகளை வீட்டில் வந்து நீங்கள் முழுவதும் ஏற்றி தீப ஒளியில வந்து நீங்கள் மனதில் வந்து அண்ணாமலையான நினைத்துட்டு நீங்கள் வீட்டில் வந்து பூஜை செய்யுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பதிமூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து காலை ஆறு மணி வந்து ஐம்பத்தி ஒரு நிமிஷம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கிறது. பதினாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை நாலு ஐம்பத்தி ஆறுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்கிறது. அது மட்டும் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் வந்து துவங்கக்கூடிய நேரத்தில் இருந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம் முடியக்கூடிய நேரம் வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில வந்து ஒரு அகண்ட தீபம் எரிந்து கொண்டே இருக்கணும். பெரிய ஒரு மண் அகல் விளக்கு நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். அது முழுவதும் வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கொஞ்சம் தடிமனாக வந்து திரி போட்டு கொண்டுங்கள். அதுக்கு பிறகு அந்த எண்ணெயில வந்து நாலு ஏலங்காவும் நாலு கிராம்பும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சுருள் பட்டை பொடி கொஞ்சம், அது மட்டும் இல்லாமல் பச்சை கைப்புற பொடியும் அந்த விளக்குல வந்து போட்டு அந்த விளக்கானது வந்து உங்கள் வீட்டில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் நேரத்துல வந்து ஏற்றுங்கள். இந்த தீபச்சுடரொளியில இருந்து வெளியேற்றப்படும் அந்த வாசத்தில எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வந்து வீட்டை விட்டு வெளியேறும். வீட்டுல வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து குடியேறும். அந்த காலத்துல வந்து கார்த்திகை தீபத்திற்கு தான் வெடி வெடிப்பது வந்து வழக்கம். இப்போதெல்லாம் வந்து தீபாவளிக்கு வந்து வெடி வைக்கிறோம் இல்லையா? ஏற்றி வைத்திருக்கும் அந்த தீபத்துல இருந்து வெளிவரும் அந்த ஒளியையும் அந்த பட்டாசுல இருந்து வெளிவரக்கூடிய ஒளியையும் சேர்ந்து தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் வந்து விரட்டும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. ஒளி ஒளி கெட்ட சக்திக்கு வந்து பிடிக்காது. அதாவது வெளிச்சமும் கெட்ட சக்திக்கு வந்து பிடிக்காது, வெடி சத்தமும் வந்து கெட்ட சக்திக்கு பிடிக்காது. மிரண்டு வந்து அந்த கெட்ட சக்திகள் வந்து ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று வந்து வீடு முழுவதும் வந்து விளக்கு வைக்க முடியாதவங்க நீங்க என்ன செய்யுங்கன்னா, இதே போல ஒரு விளக்கை வந்து பூஜை அறையில வந்து ஏற்றுங்கள். கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் போது இந்த விளக்கை வந்து வீட்டுல ஏற்றி வைத்திருங்கள். அந்த கார்த்திகை நட்சத்திரம் முடியும் நேரம் வரை வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்த விளக்கை வந்து அணையாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான். நீங்க வீடு முழுவதும் வந்து விளக்கேற்றி வைத்திருந்தாலும் இந்த தீபத்தை வந்து பூஜை அறையில ஏற்றி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அண்ணாமலையாரை வந்து நீங்க அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா வீட்டுல வந்து சந்தோஷத்திற்கும் ஒரு துளி அளவும் வந்து குறையாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இந்த விளக்கை வந்து நீங்க ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.